ஹாய், இன்னைக்கு ஹாத்விக்கோட பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு வந்து போலி செய்யலான்னு ஒரு ஐடியா. போலிக்கு வந்து நான் பனானா வச்சு ஒரு ஸ்டஃப் பண்ண போகிறேன். அதாவது பனானா போலி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். பனானாவை நல்லா மசிச்சுக்கிறேன். இது ரொம்ப ஈஸி, டக்குன்னு பண்ணிடலாம்.
ம்
பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை அந்த பனானாவோடய போட்டுக்கிறேன்.
ம் அவ்வளோதானே, அப்படியே கொடுத்துடணுமா?
சாப்பிட்றியா?
எனக்கு இப்போ வேணாம்.
ஃபஸ்ட்டு மாவை நான் சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கிறேன். கொஞ்சம் இலாஸ்டிசிட்டியாக இருக்கணும். அதாவது ஒரு நல்லா ஊறிடுச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும், நல்லா இழுவியாக வரும் கோதுமை மாவு. நிறைய பேர் வீட்டில் சப்பாத்தி மாவு பிணைஞ்சு ரெடியாக வச்சுப்பாங்கள்ல, நான் கொஞ்சம் அந்த மாதிரி தான். எப்பவுமே ஒரு ஒன்று ரெண்டு சப்பாத்தி அவசரத்துக்கு மாவு நேற்று பிணைஞ்சா இன்னைக்கு நைட்டு பிணைஞ்சா இன்னைக்கு இருக்கும். இப்போ காலையில் பண்ணால் இன்னைக்கு நைட்டுக்கு இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த ஸ்வீட்டு, இதை உள்ளே போட்டுக்கலாம். இதை மடிச்சுட்டு லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கிட்டு அப்படியே தோசைக்கல்லில் போட்டு எடுத்துருவோம்.
ம்
இந்த மாதிரி டைமில் நமக்கு என்ன தேவை? ம்
ம் பேட்ச் ஒர்க்.
ம்
ஏ ஓ, அவ்வளோதானா? உருட்டக்கூடாதா?
ம் அவ்வளோதான்.
பன் பரோட்டா மாதிரியா?
ஆ, பன் பரோட்டா மாதிரி கரெக்ட்.
ம் செய்ய தான் தெரியும், பேர் தெரியாது.
ஆ ஏய்
அவ்வளோதானா?
ம்
ம் தீஞ்ச உடனே எடுத்துடணுமா?
ஏய் என்னைக்கு தீஞ்சிருக்கு?
இது அந்த கலர் ஒரு மாதிரி எடுத்துடணுமா?
ஓ வாய கொஞ்சம் காமிய. உனக்குலாம் இந்த மாதிரி உங்க மம்மி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
ஆ
செஞ்சு கொடுக்காதப்பே இவ்வளோ பேச்சு.
ம்
ஏதோ நான் செய்யறத பார்க்கற கொடுப்பனியாவது உனக்கு கிடைச்சேன்னு சாமியை கும்பிட்டுக்கோ.
ம் நீ பெரிய ஊட்டி தாஜ்மஹால் உன்னை பார்க்குறாங்க.
இந்த மாதிரி கண் என்ன இல்லை, நான் செய்யற ஃபுட்டுக்களை. வாங்க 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 வாங்க. ஆ சீக்கிரட்டா என் புள்ள பார்த்தீங்களா வீடியோ எடுக்கிறோம் சீக்கிரட்டா பேசுறான்.
இல்லை அப்படிலாம்
ஆ
இல்லை, அப்படி செய்ய மாட்டாங்க.
என்னப்பா? ஆ
வெறும் லஞ்சு தான் ஸ்கூலுக்கு தருவாங்களாம்.
அவங்க மம்மியா?
நைட்டில் சொன்னாங்க.
சத்தமா சொல்லு.
என்னம்மா,
அவங்க மம்மி வெறும் லஞ்சு தான் ஸ்கூலுக்கு தருவாங்களாம், வேற எதுவும் செய்ய மாட்டாங்களாம்.
அந்த காலத்தில் லஞ்சு மட்டும்தான்ப்பா ஸ்கூலுக்கு இருந்தது.
ம்
இப்போல்லாம் எங்கே? ஏன் உங்கள் ஸ்கூல் நீ என்னப்பா எடுத்துகிட்டு போன? லஞ்சு பிரேக்லாம் எடுத்துகிட்டு போனியா? மார்னிங் பிரேக், ஆஃப்டர்நூன் பிரேக்லாம் ஒன்றும் இல்லைல்ல. புளிசாதம் தானே கட்டிட்டு போனேன் ஸ்கூலுக்கு.
எனக்கு புளி சாதமே பிடிக்காது.
ஆ, அதான் கட்டி கொடுப்பாங்க உனக்கு.
இல்லையே, பால் சாதம், பால் சாதம் உருளைக்கிழங்கு பால் சாதம்.
ஆ ம் ம் இங்கே தீயுது பாரு,
இல்லையே, தீயிலையே.
அதான் பால் மாதிரி இருக்கியா?
கல்பு காட்டுது, வளையல் வளைச்சு போடுது, தினுசாரட்ட ஜட பின்னல் கட்டி இழுக்குது.